ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சின்னியம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. நல்ல ஸ்பேசியஸான போர்ட்டிகோ உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் 1350 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. 2 BHK house தாங்க இது. முன்னாடி சின்னதாக ஒரு சிட் அவுட்டை உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே இடைவெளி விட்டு வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. போர் அவைலபிள் இருக்குங்க. 3 பேஸ் EB line available இருக்குங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல தரமான பொருட்களை வைத்து தரமான முறையில் வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. சீலிங் ஒர்க் எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. 16க்கு 16 சைஸுங்க. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குங்க. 2 BHK ஹவுஸுங்க இது. கிச்சன் வித் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக உங்களுக்கு ஸ்டோர் ரூமும் ஒன்று அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குங்க. பாத்ரூம் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லக்ஸரியான ஹவுஸ் தாங்க இது. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. இந்த வீட்டோட விலை 48 லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.